விசிகாவுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்னதான் சிக்கல்?
ஏர்போர்ட்டில் திருடுறதுனால airport moorthy நிக்நேம் வைக்கிறாங்க போலீஸ் ரவுடிகளுக்கு, அது மாதிரி கூட வச்சுக்கலாம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
இந்த மூர்த்தி யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சங்க பரிவாரங்களுடைய ஒரு பகுதியில் இருக்கிற, ஒரு மாநிலத்தில் ஒரு பகுதியில் இருக்கிற கையாளப்படக்கூடிய ஒரு பொறுக்கி, அவர்களுக்கான ஒரு ரவுடி.
இல்ல, விசிகாவை விமர்சிச்சாலோ இந்தியா கூட்டணி விமர்சிச்சாலோ உடனே அவங்க பாஜகவோட பிரதிநிதி, பாஜகவோட பி டீம்னு அது தொடர்ச்சியான ஒரு வாதம் தான் மூர்த்திக்கு நீங்க வைக்கிறீங்களா என்ன?
அவர்களுக்கு அன்னைக்கு வந்து அவர் வந்து புக டிஜிபி ஆஃபீஸுக்கு வரல. நல்லா புரிஞ்சுக்கணும். என் விஷயத்தில் ஏன் தலையிடுறீங்க? உங்க வந்து உங்க உங்க ஒன்னையும் விட மாட்டோம், உங்கள் தலைவனையும் விட மாட்டேன், தேச பசங்களை அப்படின்னு பேசுகிறார். அப்போ தான் அவன் எந்திரிச்சு பிரச்சனை பண்ணுறான். அந்த பிரச்சனை முதல்ல அந்த இடத்துல கைத்து கலப்பு அடித்தடியாடுது. நான் சொல்கிறேன், இது வரையும் ஃபுட்டேஜ் கிடையாது. இதன் பிறகுதான் வந்து அவர் கத்தி எடுத்துக்கிட்டு ஆமாம் வீசுறாரு. அவங்க அவரை வந்து இவங்க அடிக்க துரத்துறாங்க, அவரு இவங்களை வந்து கத்தியால் வெட்டுறாரு. இதெல்லாம் தான் அதுக்குள்ளே இவங்க அப்படி நகர்ந்து நகர்ந்து எங்கே போயிடுறாங்க, மீடியா இடத்துக்கு போயிடுறாங்க. இதுதான் அங்கே நடந்தது. இடத்த பொய்யான ஆவணங்களை ரெடி பண்ணி ஆட்டையை போட பார்க்குறான் வந்து இந்த airport moorthy. அதில் நம்ம கட்சியில் புதுசாக சேர்ந்த ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கிறானுமா. கட்சி உடனடியாக என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க அந்த அவங்க கூட சேர்ந்து இருந்தாங்களா, அவன் ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுச்சு. அதன் பிறகு வந்து என்ன விசாரிக்கும் பொழுது ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண் பெண்ணாக இருக்கக்கூடிய ஆண் ஆண்களுடைய உதவி இல்லாமல் பெண்ணாக போராடக்கூடிய ஒருவர் ஃபைட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதனால வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கணுங்கிற அந்த அற உணர்வோடு நிற்கிறாங்களே தவிர, இதுதான் அங்கே லிங்க் போகுது. ஏன் இதில் என்ன தப்பு இருக்கு? இவனை திட்டமிட்டு போய் அடிக்கலை, தோழர்கள் உட்கார்ந்துருந்து அவங்க ஏரியாவில் இருக்கிற டீ கடையில் இவன் தான் அங்கேருந்து வந்து ஒரு பொய்யான காரணத்தை இப்போ சொல்கிறான், வேற ஒன்றும் கிடையாது. உண்மையான காரணம் இவர்களை வந்து எப்படியாவது அவன் வந்து கொலை செய்யணுங்கிற முயற்சியோடு தான் வந்திருப்பாங்கிறது தான் எண்ணம் கா வந்து நமக்கு என்ன தோணுகிறது. காரணம்னா, நீ வந்து பறையர் பேரவைன்னு போட்டுக்கிறதோ, பறையருக்கான தலைவர்னு கிளைம் பண்ணிக்கிறதோ, உனக்கான பாதுகாக்கு பாதுகாப்புக்காக தான் நீ சொல்கிறிய ஒழிய, நீ கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கும் நீ இங்கே வந்து காவல்துறையிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் எதிரிகள்கிட்ட தப்பிச்சுக்கிறதுக்கும் இந்த சாதியை நீ பயன்படுத்திக்கிறிய ஒழிய, உனக்கு இந்த சாதியின் மீது எந்த பற்றும் கிடையாது. இந்த சாதிக்காக நீ எதையும் செஞ்சு கிழிச்சது கிடையாது. சங்கராச்சாரிக்கே கைக்கூலியாக இருந்தவர், சங்கராச்சாரியார் இறந்து போயிட்டாரு. ஜெய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அந்த சுவாமிகளுடைய கைக்கூலிகள் அவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அப்போவே விசிகாவுக்கு எதிராக தான் செயல்பட்டார். சார் நீங்கள் பணம் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வான் sir.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கேள்வியை வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தார்மீகம் அப்படின்றது தெரியல, ஆனாலும் அந்த சமூக வலைதளங்கள்ல இருக்கிற கேள்விதான். விசிகாவுக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்னதான் சிக்கல்? அவருடைய வளர்ச்சியை நீங்க தடுக்கிறீங்க, அவருடைய இதை திருமாவளவன் அதை தடுக்கிறாருன்னு நேரடியான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு.
சார், அந்த மூர்த்தி இருக்காரு, ஏர்போர்ட் மூர்த்தின்னு சொல்கிறீங்க, ரைட், அப்படி கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஏர்போர்ட்டில் திருடுறதுனால ஏர்போர்ட் மூர்த்தி நிக்நேம் வைக்கிறாங்க போலீஸ் ரவுடிகளுக்கு, அது மாதிரி கூட வச்சுக்கலாம், வச்சுங்க.
ம். ம்.
சார், அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து எதிரி வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கிறாங்க சார். யார் எதிரி தெரியுமா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு? பாஜக ஆர்எஸ்எஸ் தான் சார் எங்கள் எதிரி.
ம்.
சனாதன சக்திகள் தான் சார் எங்கள் எதிரி. சார் தானா? நாங்கள் மோடியை எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்றிய அரசிய ஒன்றிய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை எதிர்த்து நிற்கிறோம். ஆர்எஸ்எஸ் என்கிற நூறாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை வந்து நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். ஏன்னா அவங்க இந்த மண்ணில் பிளவுவாதத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க, மத வெறுப்பை, மத அரசியலை வந்து ஊக்குவிக்கிறாங்க, மதத்தின் அடிப்படையில் வெறுப்பை வந்து விதைக்கிறாங்க, அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறாங்க.
ம். ம்.
இந்த மண்ணை ஒரு சனாதன மண்ணாக, இந்தியாவையே சொல்கிறேன், தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே ஒரு சனாதன மண்ணாக அவர்கள் வந்து மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கி தந்திருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு அந்த இடத்தில் சனாதன சட்டத்தை, இந்த சட்டம் வருவதற்கு முன்பு இந்த நாட்டை இந்த நாட்டில் ஒரு சட்டம் இருந்ததல்லவா, மனுநீதி சட்டம், சாதிக்கு ஒரு நீதி சொன்ன, பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வை அல்லது பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை கற்பிக்கிற, ஊக்குவிக்கிற, இங்கே வந்து பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், மற்றவர் அத்துணை பேரும் வந்து தாழ்ந்தவர்கள் என்று சொல்லுகிற அந்த கருத்தியலை, திருட்டு கருத்தியலை வந்து இந்த சாதிய கருத்தியலை கொண்டிருக்கிற பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்ற சங்க பரிவாரங்கள் தான் எங்களுக்கு எதிரி.
ம். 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 ம்.
சரிதானா?
ம்.
அதற்கு மறைமுகமாகவோ நேரடியாகவோ ஆதரவாக நிற்கிற ஆதரவு சக்திகள் எங்களுக்கு எதிரி.
ம்.
ஆனால் தான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்க்கிற இந்தியா முழுக்க இருக்கிற இருபது தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் தொல்காப்பியன் திருமாவளவன் ஒரு தலைவர், ராகுல் காந்தி ஸோ வந்து தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம மம்தா பானர்ஜி, சிபிஐ, சிபிஎம், இந்த கட்சிகளில் ஒன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
ஓகே. ம். தமிழக முதல்வர். ம்.
இந்த தலைவர்கள் ஒருவர், அதாவது இந்தியா முழுக்க இருக்கிற இருபது தலைவர்கள் ஒருவர் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அண்ணன் தொல்காப்பியன் திருமாவளவன்.
ம்.
எங்கள் இலக்கு அப்படி போகுது.
ம்.
எங்கள் இலக்கு வந்து இந்த மண்ணில் வந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கிற புரட்சி அம்பேத்கருடைய கனவை நினைவாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் போகிறது.
ம். ம்.
அதனால் வந்து இந்த இந்த மூர்த்தி யார் சார்?
இதுக்கு ஏதாவது சம்பந்தம் உண்டா சார்? எங்கள் தலைவர் வந்து மிகப்பெரிய அறிவார்ந்த தலைவர், எல்லாரும் இன்னைக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக, இன்றைக்கு ஒரு படித்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற ஒரு தலைவர், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று அறிவித்து இந்த மண்ணிலே சாதிதான் அனைத்து தீங்குகளுக்கும் காரணம், அந்த சாதியை ஒட்டுமொத்தமாக ஒழித்தெறிய வேண்டும் என்கிற அம்பேத்கரினுடைய மாணவராக, பிள்ளையாக, வாரிசாக இந்த மண்ணிலே களமாடி கொண்டிருக்கிறார். இந்த மூர் நான் சொல்லிடுறேன், இந்த மூர்த்தி யாருன்னு கேட்டீங்கன்னா, எந்த அம்பேத்கரியத்தை வீழ்த்த வேண்டும், எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வீழ்த்தி விட்டு அங்கே சனாதன சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிற அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சங்க பரிவாரங்களுடைய ஒரு பகுதியில் இருக்கிற, ஒரு மாநிலத்தில் ஒரு பகுதியில் இருக்கிற ஒரு அவர்களால் கையாளப்படக்கூடிய ஒரு பொறுக்கி, அவர்களுக்கான ஒரு ரவுடி, அவர்களுக்கு
இல்ல என்னன்னா விசிகவினராகட்டும், ஆ சொல்லுங்க. இல்ல விசிகாவை விமர்சிச்சாலோ இந்தியா கூட்டணி விமர்சிச்சாலோ உடனே அவங்க பாஜகவோட பிரதிநிதி, பாஜகவோட பி டீம்னு அது தொடர்ச்சியான ஒரு வாதம் தான் மூர்த்திக்கு நீங்க வைக்கிறீங்களா என்ன?
சரி, இவர் யார் மேடையில் தொடர்ச்சியாக ஏறுறாரு, யார் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இந்த இஷ்யூவில் கூட இது விசிகா அவர் இஷ்யூ கிடையாது சார். அது வந்து ஒரு அவர் ஒரு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண முயற்சி பண்ணுறாரு. அந்த நிலத்தை வந்து போ போலி ஆவணங்களை தயார் பண்ணி அதை விற்பனை செய்ய முயற்சி பண்ணுறாரு. அவருக்கு பதிலாக அவருடைய மாவட்ட செ அவர் கட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதோடைய மாவட்ட செயலாக இருக்கிற பரந்தாமன்கிற ஒரு பேரில் வந்து டாக்குமெண்ட் உருவாக்கப்படுது. அதில் வந்து பாதிக்கப்படுறவங்க ஒரு இந்த இஸ்லாமிய குடும்பம், அதிலும் பெண்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
அதில் அவர்களுக்கு ஆதரவாக அந்த தோழர்கள், இந்த திலீபன் உள்ளிட்ட தோழர்கள் இருக்கிறாங்க. அவங்க இருந்து புகார் வந்து பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் ஆக்கப்படுது.
ம்.
அந்த எஃப்ஐஆரில் இவருடைய மாவட்ட செயலாளர் பரந்தாமன், இவருடைய பினாமி, இவருக்கு பதிலாக தான் அவர் பேரில் டாக்குமெண்ட் உருவாக்குறாங்க.
ம். இருக்கு.
அவர் அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறாரு. அப்போ எங்கள் தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கு முழுமையான காரணம், முதல் காரணம் இந்த மூர்த்தி தான், இவன் மேலே எஃப்ஐஆர் போடணும், இவனை கைது பண்ணணும்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து பல கோடி மதிப்புள்ள சொத்து, அது ராயப்பேட்டையில் பொன்னுசாமி ஹோட்டலுக்கு எதிராக இருக்கிற அந்த சொத்து, அந்த சொத்தை ஆட்டையை போடுறதுக்கு முயற்சி பண்ணும்போது தான் புகார் வந்து கொடுக்கப்படுது. புகார்தாரர்களுக்கு ஆதரவாக எங்கள் த தோழர்கள் இருக்கிறாங்க. சரிதானா? இவர் வந்து அதில் சில கோடி லாபம் பார்க்கலான்னு பார்க்குறாரு, அது தடுத்து நிறுத்தப்படுகிறது.
ம்.
இப்போ கம்ப்ளைண்ட் இதை வந்து எஃப்ஐஆர் ஆகிடுது, ஜெயிலுக்கு வரையும் போயிடுறாங்க.
ம்.
இந்த கோபத்தில் ஆத்திரத்தில் தான் அந்த தோழர்களை வந்து இவர் அட்டாக் பண்ண வராரு. அன்னைக்கு வந்து அவர் வந்து புக டிஜிபி ஆஃபீஸுக்கு வரல, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
டிஜிபி ஆஃபீஸுக்கிட்ட இருக்கிற அந்த டீ கடையில் டெய்லி டீ குடிக்கிறவங்க. காரணம் என்னென்னா, அங்கே தான் அவங்க வீடு.
ஆனா அவர் என்ன சொல்றாரு, செய்தியாளர் சந்திப்புல நான் வந்து திரு ஸ்டா மா க ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் தொடர்பா டிஜிபி கிட்ட புகார் கொடுக்கறது தொடர்பா நான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி தானே செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
இல்லை, அதுக்கு புகார், நான் உங்கள்கிட்ட திருப்பி ஒரு கேள்வி, அதுக்கு புகார் கொடுக்க ஆத்தன்டிகேட்டடாக வந்தவர் யாரு?
ம். எம்எல்ஏ அருள் தான் வந்தாரு.
எம்ஏ எம்எல்ஏ அருள் வந்து மீடியா பர்சன்ட்ட பத்திரிகையாட்ட என்ன சொன்னார்?
நான் அவர்கிட்ட சொல்லலை, நான் அவர் வந்தது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் யாருக்கும் தகவல் கொடுக்கலன்னு சொன்னாரு.
சொல்லிட்டார்ல சொல்லிட்டார்ல.
ம்.
அப்போ நீ வந்து அவர் நம்பர் ஒன்ட்ட இருக்கும் தானே. ஏன்னா அவங்க மேடையில் நீ பேசியிருக்கிற, அவங்களோட உறவாக இருக்கிற.
ம். ம்.
இதே மா க ஸ்டாலின் ஏற்பாடு செஞ்சு கும்பகோணத்தில் வன்னியர் சங்க மாநாட்டில் போய் எங்கள் தலைவரை வந்து அவனை இவனை வாடா போடான்னு மயிறு மட்டன்னா நான் பேசினேன்.
எஸ். ம்.
எங்களுக்கு கூசுது அதை சொல்கிறதுக்கு பேசினேன்.
ம். ம்.
அப்போ நீ வந்து அருளுடைய நம்பர் இல்லாமல் இருக்காது. நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறீங்க, நான் வர்றேன்னு சொல்லிட்டு தானே வருவேன்.
ம்.
நீ வரணும்னா அப்படி சொல்லிட்டு தானே வருவேன்.
இல்ல, அவரு கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன முன்னாடி கூட வந்திருக்கலாம்.
நான் சொல்லி நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் அப்படி சொல்லிட்டு தான் வரணும், சரிதானா?
ம். ம்.
ரெண்டாவது என்னன்னா, போலீஸ் இவர் ஒரு அமைப்பினுடைய மாபெரும் தலைவரில் இன்றைக்கி நாடே ஸ்தம்பிச்சு போயிருக்கு.
ஓகே. ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணதுனால ஒரு விமானங்கள் பறக்கலை, ரயில் ஓடலை, வந்து பஸ்ஸு பேருந்துகள் வந்து நட ஓடலை, மக்களை நடமாட முடியாத ஒரு மிக பெரும் தலைவர், அங்கங்கே போராட்டம் வெடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் காவல்துறைக்கிட்ட சொல்லித்தான் வரணும்.
ம்.
காவல்துறைட்டு காவல்துறை என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாது, அப்படி எந்த அப்பாயின்மெண்ட்டும் கிடையாது, இவர் வர்றதே தகவல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இங்கே வரல அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு.
ம்.
அவர் வந்தவர் ஒருவேளை அருளுக்காக வெயிட் பண்ணணும்னா அருள் எந்த டைமுக்கு வருவார்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும்.
ம்.
அருள் பதினொரு மணிக்கு வராரு, இவர் ஒன்பது முக்காலுக்கு வர்றாரு.
ம்.
ரெண்டாவது வண்டியை கொண்டாந்து எங்கே நிறுத்துறாரு? அந்த காவ எப்போதுமே டிஜிபி ஆஃபீஸ் போகிறவங்க நிறுத்துகிற இடத்துல நிறுத்தலை. எங்கள் தோழர்கள் எங்கே ஒரு நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் உட்காந்துருக்காங்க டீ கடையில், அங்கே கொண்டு போய் நிறுத்திட்டு இறங்கி அவங்கள்ட்ட நேரடியாக போய் பிரச்சனை பண்ணுறாரு.
ம்.
ஏன்டா வந்து உங்கள் நீங்கள்லாம் அடங்கவே மாட்டீங்களடா, என்னை வந்து ஏன் அப்புறம் விஷயத்தில் ஏன் தலையிடுறீங்க, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன் விஷயத்தில் ஏன் தலையிடுறீங்க, உங்கள் வந்து உங்கள் உங்களை ஒன்றையும் விட மாட்டேன், உங்கள் தலைவனையும் விட மாட்டேன், டேஸ் பசங்களை அப்படின்னு பேசுகிறார்.
ம்.
அப்போ தான் அவன் எந்திரிச்சு பிரச்சனை பண்ணுறான். அந்த பிரச்சனை முதல்ல அந்த இடத்துல கைத்து கலப்பு அடிதடியாருது. நான் சொல்கிற இது வரையும் ஃபூட்டேஜ் கிடையாது.
ம்.
இதன் பிறகு தான் வந்து அவர் கத்தி எடுத்துக்கிட்டு ஆமாம் வீசுகிறாரு.
செருப்பால.
அவங்க அவரை வந்து இவங்க அடிக்க துரத்துறாங்க, அவரு இவங்களை வந்து கத்தியால் வெட்டுறாரு. இதெல்லாம் தான் அதுக்குள்ளே இவங்க அப்படி நகர்ந்து நகர்ந்து எங்கே போயிடுறாங்க, மீடியா இருக்கிற இடத்துக்கு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் மீடியா இடத்துக்கு போயிடுறாங்க.
எஸ், என்னன்னா கேள்வி ஆ. ம்.
சரி தானே? இதுதான் அங்கே நடந்தது.
ம்.
நடந்தது என்னென்னா, ஒரு இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கு முயற்சி செய்து அந்த முயற்சியில் தோல்வி அடைந்து அதில் சிறையில் தன்னுடைய பினாமியை வந்து உள்ளே உள்ளே வந்து அனுப்பிட்டு தானும் வந்து சிறைக்கு போயிடுவோங்கிற அச்சத்தில் அதற்கு வலியுறுத்தியே உன்னை வந்து லாபம் பார்க்க விடாமல் தடுத்த அந்த தோழர்களை வந்து நீ அட்டாக் பண்ண தான் வந்தியே ஒழிய, இதுக்கும் விசிகா கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம். ம். இல்ல, என்னன்னா நீங்க முழு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள இருக்கிற அந்த டிஜிபி வளாகம், அந்த காம்பவுண்ட் கிட்ட தான் இந்த சம்பவம் நடக்குதும் போது அப்படியே அவர் வந்து முன்னாடியே வந்திருக்கலாம்.
இங்கே ம்
அவர் நேரடியா போய் அந்த அவ்வளவு பாதுகாப்பு இருக்கிற இடத்துல போய் எப்படி அப்படி மிரட்டிட முடியும், எப்படி அதை செஞ்சிட முடியும்? அதுக்கு அதுக்கான ஆதாரங்களோ எதுவுமே நம்ம கிட்ட இல்ல. இல்ல நம்ம சொல்றது தானே ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு.
அதுதான் சார், நான் அந்த ஆதாரம் தான் உங்களுக்கு காட்டணும். நான் நீங்கள் வரிசையாக நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கேள்விக்கு நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை, சார் தானா?
ம். ம்.
அதனால வந்து இவர் வந்து சார் ஒருபோதும் எங்களுக்கு பொருட்டே கிடையாது. இவரை மாதிரி ஆயிரக்கணக்கான உதிரிகள் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஆயிரக்கணக்கான வந்து தான் தோன்றித்தனமாக தற்குறிகள் இருக்கிறான்.
ம்.
அதில் இந்த ஆள் ஒருத்தன், அவ்வளோதான்.
ம்.
சரிதானா? இவன் நாங்கள் கன்சிடரே பண்ணுறோம். என்னைக்காவது எங்கள் தலைவர் இந்த ஆளை பற்றி பேசியிருக்காரா? என்னைக்காவது எங்கள் தலைவர் வந்து இவருடைய விவகாரத்தை வந்து ஏதாவது பேசியிருக்காரா? அதாவது பெரம்பலூர் ஒரு முறை எங்கள் தோ தோழர்கள் வந்து போய் கோஷம் போட்டாங்க, வெளியேறு அப்படின்னு கண்டிச்சு கண்டிச்சு கோஷம் போட்டாங்க.
பேசு.
அதுவும் வந்து அவர்கள் நம்ம தலைவர் இப்படி தொடர்ச்சியாக பேசுகிறானே அப்படின்னு அவனை பார்க்கும்போது ஒரு அந்த இடத்துல ஒரு கோபம் ஏற்பட்டுருங்க, அவ்வளோதானே ஒழிய கட்சி தலைமை இர ரெண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர் யாராவது பேசியிருக்காங்களா?
ம். ம்.
இன்றைக்கி ஏன் நான் பேசுகிறேன்னா இந்த கேள்வி வந்ததுனால விளக்கம் சொல்ல வேண்டிய ச சூழலுக்கு தள்ளப்படுறேன்.
ம்.
இதை இதை பயன்படுத்தி அதனால் இவன் இந்த ஆள் வந்து ஒரு பொருட்டே கிடையாது எங்களுக்கு, ஒரு உதிரி, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் ஒரு மாபெரும் இயக்கத்தை, மாபெரும் தலைவரை, ஒரு மிகப்பெரிய எதிரியை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கிற தலைவரை அம்பேத்கர் வழியில், பெரியார் வழியில், காரல் மார்க்ஸ் வழியில் இங்கே சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்திருக்கிற, திருமணம் கூட செய்து கொள்ளாமல், உணவு இல்லாமல், உறக்கம் இல்லாமல், ஓய்வு இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் மக்களோடையே பயணித்து மக்களோடே இன்றைக்கு இயங்கி கொண்டிருக்க எங்கள் தலைவர் எங்க சும்மா வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி போன்ற சங்க பரிவாரங்களுடைய கைக்கூலி எங்க?
ம். ம்.
சரிதானா? இதை பயன்படுத்தி இப்போ இவர் கூட யார் அந்த நிலத்தை ஆட்டை போட வந்தா தெரியுங்களா?
ம்.
இந்த அர்ஜுன் சம்பத்துன்னு ஒரு யோக்கியவான் இருக்கார்ல, என்ன ஒரு கட்சி வச்சுக்கிறாரு, ஆ இந்து மக்கள் கட்சி.
இந்து இந்து மக்கள் கட்சி.
அந்த கட்சியினுடைய மாநில செயலாளர், பொதுச் செயலாளர் செயலாளர் செந்தில், நான் காட்டின ஆதாரத்தில் இருக்குது, சரிதானா?
ம். ம். ம்.
அதே மாதிரி அந்த இடத்துல வந்து வாடகைக்கு இருந்தவன் தான் இவங்களெல்லாம் கூட்டி இதெல்லாம் பண்ணுறான், இவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு பண்ணுறான்.
ம்.
அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா அசோக்குன்னு சொல்லிட்டு பிஜேபியினுடைய பொறுப்பாளர்.
ம்.
அவன் பிஜேபி கொடி அங்கே ஏற்றிருக்கான். இந்த ஆள் வந்து பறையர் பேரவைன்னு போர்டு அங்கே போட்டாப்புல. இவர் என்ன நூறு கட்சி வச்சிருக்காருன்னா என்ன தமிழகம், ஆ அந்த போர்டை போட்டாப்புல.
புரட்சி தான்.
அந்த போர்டை அப்புறம் போலீஸ் பிரச்சனை வந்தால் எடுத்துட்டாப்புல.
ம்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஃபூட்டேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ம்.
இப்போ எது இவர் வந்து ஆட்டே போடுற பிரச்சனையா இல்லை அரசியல் பிரச்சனையா?
ம்.
இது அரசியல் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவருக்கு அரசியலும் தெரியாது, சரிதானா?
கரெக்ட்.
புரியுதுங்களா? அதனால் இவர் எங்களுக்கு பொருட்டே கிடையாது.
ம்.
ஆனால் இந்த எடுப்பை பயன்படுத்தி சீமான் போன்றவர்கள், எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் அதை வந்து எங்கள் தலைவருக்கு எதிராக மாற்ற முயற்சி பண்ணாங்க.
ம்.
ஏன்னா அவதூறு பரப்ப அவர் மீது சேர்வாரி இருக்க எங்களது இயக்கத்தின் மீது வந்து அவதூறு பரப்ப முயற்சி பண்ணாங்க. அம்ப அந்த அவதூறை தான் நம்ம டேலி பண்ண வேண்டியிருக்கு. அந்த அந்த அவதூறுக்கு தான் நாங்கள் பதில் சொல்கிறோம்.
கரெக்ட்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவர்களுக்கு எங்கள் தலைவரை கொள்கை ரீதியாக வெல்ல முடியவில்லை, எங்கள் தலைவரை அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியவில்லை, எங்கள் தலைவரை வந்து அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து எந்த விதமான விலகலையும் செய்ய வைக்க முடியல.
ம். ம். ம்.
எத்தனையோ முயற்சி பண்ணாங்க.
ம். ம்.
ஏன் பிஜேபி முயற்சி பண்ணுச்சு, எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணாரு, எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க.
ம்.
அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ண முயற்சி பண்ணாங்க. எப்படியாவது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிலேருந்து எப்படியாவது வெளியில் எடுத்தோம்னா முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சியில் ஒரு வெற்றியும் அவங்களுக்கு கிடையில, அனைத்தும் தோல்விதான்.
ம்.
ஆக இந்த எடுப்பை பயன்படுத்தி இந்த ஒரு அவன் பண்ண அந்த கட்ட பஞ்சாயத்து நிலக அபகரிப்பை பயன்படுத்தி எங்கள் கட்சியின் மீதும் தலைமையின் மீதும் அவர்கள் வந்து சேரை வாரி எடுக்க முயற்சி செய்யும் போதுதான் எங்களை போன்றவர்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
நாங்கள் பதில் சொல்வதற்கு கூட தகுதியற்றவர் அவர்.
ம்.
ஆனா என்னன்னா சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிலம் அபகரிக்கப்படுதுன்னு அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. பிளஸ் அது இல்லாம அதுல ஒரு பாதிக்கப்படுறது பெண்களா இருக்கட்டும். இவங்க அபகரிக்கப்படுறாங்கன்னா சம்பந்தப்பட்டவங்க காவல் நிலையத்துல புகார் கொடுக்க போறாங்க. அது சம்பந்தப்பட்ட காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க, விசாரி. இதுல இவங்க திலீபன் இவங்கெல்லாம் எங்க இருந்து இதுக்குள்ள வந்து அவங்களுக்கு நான் இவங்க ஏன் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணணும், இவங்க ஏன் அவங்களுக்கு இது பண்ணணும்ன்ற கேள்வி இயல்பா வரும்ல.
ஆ சார், நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ என்ன காரணம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ எங்கள் திலீபன் வந்து அந்த பகுதியாக போகிறார் சார்.
ம்.
அப்போ அந்த இடம் இருக்குல்ல, இவங்க ஆட்டை போட ட்ரை பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து இவன் நிற்கிறான், இந்த மூர்த்தி நிற்கிறான், அந்த இந்த அந்த செந்தில் இவங்கெல்லாம் நிற்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களோடு சேர்ந்து அந்த பகுதியில் எங்கள் கட்சியில் புதுசாக சேர்ந்த ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
ஓகே.
அப்போ இவங்க ஏன் இவங்களோட சேர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னு எங்கள் திலீபன் விசாரிக்கிறார் போது தான் இந்த இடத்தினுடைய பிரச்சனை தெரிய வருது.
ம்.
அப்போ இது கட்சியில் வந்து ஒரு தெரிவிக்கிறார், இந்த மாதிரி வந்து ஒரு இடத்த பொய்யான ஆவணங்களை ரெடி பண்ணி ஆட்டையை போட பார்க்குறான் வந்து இந்த airport moorthy.
ம்.
அதில் நம்ம கட்சியில் புதுசாக சேர்ந்த ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கிறானுமா. கட்சி உடனடியாக என்ன பண்ணுச்சுன்னா, இவங்க அந்த அவங்க கூட சேர்ந்து இருந்தாங்களா, அவன் ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிடுச்சு, கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, அதை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க, விளக்கம் கேட்டு வந்து அவங்க கடிதம் கொடுத்தாச்சு.
ம். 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 ம்.
அதன் பிறகு வந்து என்ன விசாரிக்கும் பொழுது ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண் பெண்ணாக இருக்கக்கூடிய ஆண் ஆண்களுடைய உதவி இல்லாமல் பெண்ணாக போராடக்கூடிய ஒருவர் ஃபைட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அதனால் வந்து நியாயத்தின் பக்கம் நிற்கணுங்கிற அந்த அற உணர்வோடு நிற்கிறாங்களே தவிர இதுதான் அங்கே லிங்க் போகுது.
ம். ம்.
ஏன் இதில் என்ன தப்பு இருக்குது? இப்போ இதில் வந்து எந்த தப்பும் கிடையாது.
இல்ல, ஆனா இயல்பா என்ன ஒரு கேள்வி வரும்னா, இதே மாதிரி நில அபகரிப்பு மாதிரியான விஷயங்கள் நிறைய இடங்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
அதனால வந்து
அங்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இல்லை, அதுதான்
இங்க நீங்க தான் அப்ப நீங்க தான் மூர்த்தி சம்பந்தப்பட்ட இடத்துல நீங்க போய் மூக்க நுழைக்கிறதுனாலதான் பிரச்சனை வருது.
எங்க தோழர் நோ. அப்போ வந்து இவன் பண்ணுற கட்ட பஞ்சாயத்து
அது காவல்துறை பார்த்துக்கும் சார். அது ஏன் விசிகா தோழர்கள் கையில எடுக்கிறாங்கன்னு கேக்குறேன்.
எங்க தோழர்கள் வந்து அங்கே அவ கூட நின்று பேசியிருந்ததுனால தான் நாங்கள் உள்ள நுழைஞ்சோமே தவிர என்னன்னு இப்போ விசாரிக்க போகும்போது பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வந்து வந்துட முடியாது.
கரெக்ட்.
அதனால தான் அந்த லிங்க் வந்ததே தவிர நாங்கள் இவன் பண்ணுற எல்லா கட்ட பஞ்சாயத்துக்கும் நாங்கள் எங்கே போகிறோம், எது எதுவும் தெரியாது எங்களுக்கு.
ம். கரெக்ட் சார். நீங்க உங்க கட்சிக்காரங்க அவங்களோட இருக்காங்க, அவங்கள சஸ்பெண்ட் பண்ற வரைக்கும் உங்க கட்சியோட நடவடிக்கை ஓகே. அவங்களோட துணை நிக்கிறோம், நாங்க வந்து அவங்க அவங்களுக்கு இது பண்றோம், அவங்க அந்த லேண்டை அபகரிக்க விட மாட்டோம்னு நீங்க போறீங்கல்ல, ஏன் அந்த இடத்துக்கு போறீங்க?
இல்லை சார், இது
அது காவல்துறையோட வேலை இல்லையா?
அது ரைட்டு சார், காவல்துறைக்கு தான் முறைப்படி நாங்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கோம். நீங்கள் நல்லா புரியுங்க, நான் போய் இவனை இவனை அடித்தா துரத்தணும், காவல்துறைக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கோம்.
ம்.
ஏன் சப்போர்ட்டாக இருக்கிறோம்? அவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்து ஒரு பெண்ணாக இருந்து போராடுறாங்க.
ம்.
அப்போ எப்படி எங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது, இது என்ன பிரச்சனை தெரியும் போது அவங்கள அந்த ஓனர்களை போய் நாங்கள் சந்திக்கிறோம். ஏன் இவங்க நிற்கிறாங்க, இவன் வந்து என்ன பிரச்சனை, ஏன் எங்காலும் சேர்ந்து நிற்கிறான் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லும்பொழுது சரி இவங்க வந்து அவங்க ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கும் போது சரி நாங்கள் இருக்கோம் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க பக்கம் நிற்கிறாங்க.
ம். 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 ம்.
இதில் தான் லிங்க் வருதே தவிர இவன் பண்ணுற பஞ்சாயத்துக்கெல்லாம் நாங்கள் என்ன பின்னாடியாக போக முடியும்?
ம். ம்.
இவன் எங்களுக்கு பொருட்டே இல்லை சார். இது வந்து ஒரு பகுதி சார்ந்த ஒரு ஒரு ஒரே ஒரு இஷ்யூ சார்ந்த பிரச்சனை அது. இதில் வந்து விசிகாவுக்கும் இவனுக்கு என்னங்க சார் இருக்குது?
சரி, அதுக்காக நம்ம செருப்புல அடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன்னா நீங்க நீங்க தான் உங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை, அப்புறம் ஏன் அவர் அவ்வளோ எக்ஸ்ட்ரீம்ல போய் தாக்குறீங்க?
சார் நான் தான் உங்களுக்கு
அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது. உடனடியா அவருக்கு கத்தி எடுத்து வீசுறாருன்னு சொல்றாங்க, அவரு ஹார்ட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஒன்றும் இல்லை சார். ரைட்டு சார், மகிழ்ச்சி மகிழ்ச்சி கௌதம்.
நம்ம அதெல்லாம் பார்க்குறோம்.
உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
நீங்கள் இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட, இது உங்கள் வீடுன்னு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த வெளியில் டீ கடை இருக்குது, ஒரு பத்து மீட்டரில் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் டீ சாப்பிட்டு உட்காந்துருக்கீங்க. திடீர்னு நீங்கள் வந்து ஒரு நியாயத்தின் பக்கம் நின்று இருக்கிறீங்க.
ம்.
அதை அந்த நியாய அது அநியாயத்தின் பக்கம் நின்று ஒருத்தர் திடீர்னு வந்து என்னை வந்து நீ இப்படி என்ன பிரச்சனை பண்ணிட்டேடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களை பே பேசி திட்டி ஆபாசமாக திட்டி உங்களை அட்டாக் பண்ணுறான்னு நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க?
ம். ம். இல்ல, அதுக்கு தான் ஆதாரம் இருக்கான்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்ததா அப்படின்னு தான் கேக்குறாங்க.
அதுக்கு ஆதாரம் போலீஸ்கிட்ட இருக்குது சார். அதுக்கு ஆதாரம் ஃபூட்டேஜில் தான் இருக்கும்.
ம்.
நீங்கள் அதை அதை எடுத்தால் இப்போ இவங்க வீடியோ எது கவர் பண்ணாங்கன்னா, இருங்க let me complete first.
ஆமா. ah.
இந்த வீடியோ எதை வந்து கம்ப்ளீட் இது பண்ணுறாங்கன்னா, அதன் பிறகு இந்த யார் இன்ஸ்டிகேட் பண்ணா, யார் இதை வந்து முதல்ல தொடங்குனா, யார் பிரச்சனையை ஆரம்பிச்சாங்கிறதுக்கு ஃபூட்டேஜ் இல்லை.
ஆ. ஓகே.
அது புலன் விசாரணையில் வரும். அது அங்கே இருக்கிற காம் அங்கே வந்து மேன்ஹாட்டன், இருங்க இருங்க மேன்ஹாட்டன்கிற ஹோட்டல் தான், அந்த வாசல் தான் உட்காந்துருக்காங்க, டீ கடை பக்கத்தில் இருக்குது.
கடைகள்ல இருக்கிற சிசிடிவி. ம். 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 ம்.
அந்த ஹோட்டல் ஃபூட்டேஜ் நம்ம கேட்டோம்.
ம்.
நீங்கள் எல்லாம் கேட்குறீங்கல்ல, இதுக்காக அந்த ஹோட்டல்லே போய் கேட்டோம்.
ம்.
அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, போலீஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க. இப்போ போலீஸ்கிட்ட அந்த ஆதாரம் இருக்குது.
ஓகே. ம்.
அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான்.
ம்.
சரிதானா?
ம்.
அப்போ அதனால வந்து எல்லா ஆதாரத்தோடு தான் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கானே தவிர, நாங்கள் எங்கள்கிட்ட நூறு சதவீதம் நியாயம் இருக்குது சார்.
ம்.
இவங்க டிஃபென்ஸுக்காக தற்காப்புக்காக இவர்கள் வந்து அவனை அட்டாக் பண்ண வேண்டிய, திருப்பி அடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டதே ஒழிய இவனை திட்டமிட்டு போய் அடிக்கலை.
ம்.
தோழர்கள் உட்கார்ந்துருந்து அவங்க ஏரியாவில் இருக்கிற டீ கடையில் இவன் தான் அங்கேருந்து வந்து ஒரு பொய்யான காரணத்தை இப்போ சொல்கிறான், வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
உண்மையான காரணம் இவர்களை வந்து எப்படியாவது அவன் வந்து கொலை செய்யணுங்கிற முயற்சியோடு தான் வந்திருப்பாங்கிறது தான் எண்ணம். கா வந்து நமக்கு என்ன தோணுகிறது காரணம்னா, அவன் முதல்ல கழுத்தை நோக்கி தான் வீசுகிறான்.
அப்படிதான் சந்தேகிக்கிறீங்களா? ஆ. ஆ. ம்.
கழுத்தை நோக்கி வீசும்போது தான் அந்த very very sharp surgical knife sir. அது டாக்டர்ஸுக்கு மட்டுமே பயன்படுத்துகிற நைஃப்.
ஓகே.
அது அது வச்சா சல்லுன்னு போயிடும் தொண்டை.
ம்.
அவன் வந்து எய்ம் பண்ண த்ரோட்டு, தொண்டை தொண்டையில் வச்சுருந்தாங்கன்னா அன்றைக்கி செத்தான் நம்ம திலீபன்.
ம். ம்.
அந்த தொண்டையில் வீசும்போது தான் கையில் தடுக்கிறாப்புல. அந்த கையில் காயத்தை பாருங்கள், அது எவ்வளோ பெரிய காயம், எப்படி பொழந்திருக்குன்னு.
ம்.
அது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பொழந்து பார்த்தீங்கன்னா எலும்பு தெரியும். அந்த அளவுக்கான ஒரு நல்லா குண்டாக இருக்கிற பையன், அந்த அளவுக்கான காயம்.
ம்.
அப்போ இவன் தான் திட்டமிட்டு பிரச்சனை ஏற்படுத்தினானுடைய. எங்கள் தோழர்கள் தற்காப்பு நடவடிக்கையில் தான் ஈடுபட்டார்களே ஒழிய அவர்கள் பிரச்சனையை ஏற்படுத்தலை.
ம். ம். ஆனா இது அவர் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறது தான். நான் வந்து பறையர் மக்களோட பிரதிநிதியா வளர்றது விசிகவினருக்கு பிடிக்கல.
சார் அவன் தான் சொல்கிறேன்
நான் வந்து திருமாவளவன் அவர்களை, அதனால தான் அவர் வந்து அந்த மக்களுக்கு எதுவுமே செய்யல, திமுக கூட சேர்ந்துக்கிட்டு எதுவுமே செய்யாம இருக்காரு, மக்களை வஞ்சிக்கிறாரு. நான் அந்த மக்களுக்கு ஆதரவா நிற்கிறது விசிகா காரங்களுக்கு பொறுக்கல. நான் அவங்க பிரதிநிதியா மக்கா பாப்புலர் ஆகுறது அவங்களுக்கு பொறுக்கலைங்கிறது தான். இப்ப இந்த சம்பவம் இல்லை, தொடர்ச்சியா பேசிட்டே வராரு. பெரம்பலூர்ல ஆரம்பிச்சு அந்த சம்பவம்லாம் உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் அவங்க தான் பேசுறாரு.
சார் நான் என்ன கேட்குறேன், நீ வந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே நீ செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற, எனக்கும் தெரியும் அது.
ம். ம்.
நான் இங்கே லா காலேஜில் என்றைக்கு படிக்க வைத்தோன்னா அன்னையிலேருந்து இந்த ஆளை நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அந்த இருபது வருஷமாக இந்த ஆள் பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இருபது ஆண்டுகள் ஒரு ஒருத்தன் வந்து இயக்கம் நடத்துகிறான்னா அவன் எவ்வளோ பெரிய தலைவராக மாறி இருக்கணும், சரிதானா? அப்போ இவன் இவன் பின்னாடி ஆளே கிடையாது. இருக்கிறவங்கெல்லாம் இப்போ வெளில போயிட்டாங்க. புதுசு புதுசாக யாரா இவனுக்கு சப்போர்ட்டு பண்ணுற எங்கள் தலைவர் விரும்பாதவன் தான் இருக்கானே தவிர ஒரு சில ஒரு விரல் விட்டுக்கூடிய ஒரு ரெண்டு மூணு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் தான் இருப்பானே ஒழிய அதன் பிறகு உனக்கு மக்கள் சக்தி ஒன்றும் கிடையாது. நீ வந்து பறையர் பேரவைன்னு போட்டுக்கிறதோ பறையருக்கான தலைவர்னு கிளைம் பண்ணிக்கிறதோ உனக்கான பாதுகாப்பு பாதுகாப்புக்காக தான் நீ சொல்கிறிய ஒழிய நீ கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கும் நீ இங்கே வந்து காவல்துறையிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் நீ வந்து நீ செய்கிற கட்ட பஞ்சாயத்துலேருந்து எதிரிகள்கிட்டேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கும் இந்த சாதியை நீ பயன்படுத்திக்கிறிய ஒழிய உனக்கு இந்த சாதியின் மீது எந்த பற்றும் கிடையாது. இந்த சாதிக்காக நீ எதையும் செஞ்சு கிழிச்சது கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவு ஒரு மாபெரும் இயக்கமாக இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இன்றைக்கு மூன்று முறை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக எங்கள் தலைவர் ஆகியிருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தேர்தல் ஆணையத்தால் ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அதில் ரெண்டு பேர் தலித் அல்லாதவர்கள், ஆயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கிறாங்க, ரெண்டு எம்பி இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய தலைவர் எத்த நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த தலித்து மக்களுக்காக நான் எங் நாங்கள் சாதித்த விஷயங்கள் கொஞ்சம் நெஞ்சமில்லை. அதை பட்டியல் போனால் நம்ம தனியாக பேசலாம். சரி, இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறான். இருபது ஆண்டுகளில் வெறும் ஒம்பது பேர் தான் அயல்நாட்டில் போய் தலித்துகள் படித்து படிச்சிருக்காங்க. அதான் அம்பேத்கருடைய ஸ்கீம், அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்கீமு, மாநில அரசும் அதில் நிதி ஒதுக்கின்னு வச்சுங்களேன், படிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கி நானூறு பேர் ரெண்டே ரெண்டு வருஷம் நானூறு பேர் வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் நமக்கு நாமே திட்டத்தில் அரசு ஒரு பங்கு கொடுக்கும். தலித்துகள் பகுதியில் வந்து நலத்திட்டம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா ஒரு ரேஷன் கடையோ ஒரு கம்யூனிட்டி ஹாலோ அல்லது ஒரு பள்ளிக்கூடமோ கட்டணும்னா ஒரு மடங்கு அரசு கொடுக்கும். பத்து லட்ச ரூபான்னு வச்சுங்க, அதில் ஒரு லட்சம் அரசு கொடுக்கும், பாக்கி வந்து ரெண்டு மடங்கு தலித்துகள் போடணும். சரிதானா? ஆனால் இப்போ என்னாச்சுன்னா விடுதலை சிறுத்தைகளில் வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர் குரல் கொடுத்த பிறகு ஒரு ஒரு பங்கு தலித்துகள் வந்து பண்ணாங்கன்னா, சாரி ஏற்கனவே அதுவும் இந்த முன்னாடி உள்ள ஸ்கீம் என்னென்னா ஒரு பங்கு த மக்கள் போட்டாங்க, ரெண்டு பங்கு அரசு கொடுக்கும். இப்போ ஒரு பங்கு மக்கள் போட்டாங்கன்னா அஞ்சு பங்கு மக்கள் கொடுக்கும். சரிதானா? பிற்படுத்தப்பட்டவர்கள் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இன்றைக்கி வந்து பெற்றிருக்கிறாங்க மருத்துவ கல்லூரியிலனா அதுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் காரணம். இன்றைக்கி வந்து சப்ளான்னு பற்றி பேசிகிட்டு இருக்காங்க இவன். சப்ளானில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு க கவர்மெண்ட் திருப்பி அனுப்பிச்சு, திமுக திருப்பி அனுப்பிச்சு, இதுக்கு வந்து இந்த திருமாவளவன் என்ன பண்ணாருன்னு கேட்குறேன். ஏ உனக்கு தெரியுமாடா தற்குறி, அந்த சப்ளானுக்காக ஆந்திராவில் ஒரு சட்டம் இருந்துச்சு சார். தலித்துகளுக்கு உரிய வகையில் இருபது சதவீதம் நிதி ஒதுக்கணும் பட்ஜெட்டில். அந்த இருபது சதவீதம் நிதி ஒதுக்குறதுக்கு ஒரு சட்டமே இருந்துச்சு. அதை வந்து தலித்து மக்கள் மேம்பாட்டுக்காக மட்டும்தான் வந்து அதை வந்து பயன்படுத்தணுன்ட்டு. அது தமிழ்நாட்டில எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பாலம் போடுவாங்க, கேம் நடத்துவாங்க, என்ன வந்து பண்ணிட்டு இந்த இந்த ஃபண்டை எடுத்து பயன்படுத்துவாங்கல்ல.
ஓ!
அப்படி செய்யக்கூடாதுன்னு ஆந்திராவில் இருந்ததை போல ஒரு சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டு விட்டது.
ம்.
ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷம் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு யார் காரணம்? சப்ளான் வந்து நிதியை தலித்துகளுக்கு உரிய வகையில் ஒதுக்க வேண்டும், அதை வந்து தலித்துகளுடைய முன்னேற்றத்துக்கு தான் பயன்படுத்தணும் என்று சட்டம் விடுதலை சிறுத்தைகளாக வந்திருக்கிறது.
கொடுக்கணும். ம்.
நீங்கள் ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அது இன்றைக்கி பரிசீலனை இருக்குது. நீ நான் சொல்லிக்கிட்டே போகலாம் சார், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது.
ம்.
நீ என்ன பண்ணி கிழிச்ச? நீ வந்து அதாவது என்னென்னா, விசிகா எதிரிகள்கிட்ட, அம்பேத்கர் எதிரிகள்கிட்ட நீ வந்து அவர்களுக்கான கைக்கூலியாக இருக்கிறாயே ஒழிய உன்னால் ஒன்றும் இங்கே வந்து நன்மை நடக்கலை, எல்லாம் தீமை தான் நடக்குது. நீ சங்கராச்சாரிக்கே கைக்கூலியாக இருந்தவர் யார்?
ம்.
சங்கராச்சாரியார் இறந்து போயிட்டாரே, ஜெய ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அந்த சுவாமிகளுடைய கைக்கூலிவன் அவர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அப்போவே விசிகாவுக்கு எதிராக தான் செயல்பட்டான்.
ஆமா. ஜெயேந்திரன் சார். ம். ம்.
சார் நீங்கள் பணம் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வான் சார்.
ம். ம்.
நீங்கள் பணம் கொடுத்தா வந்து எந்த எக்ஸ்ட்ரீமையும் செய்வான். பணத்துக்கு அதை கூலிக்கு மாரடிக்கிற ஒரு நபர் அவன், சரிதானா?
ஓகே.
கூலி வாங்கி கொண்டு எதையும் செய்வான். அவனை போய் என்ன சார் வந்து இவனை பார்த்து ஏன் சார் நாங்கள் யோசிக்கணும்?
ம். நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.